ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீமோம். எண்ணியதை எண்ணி முடிக்கும் என் வாங்க பெற்ற நல்ல உள்ளம் படைத்தவரும், தம்மை போல் வாழ்ந்து மற்றவரை வளைக்கும் வாழ வைக்கும் சாதுரியம் படைத்தவரும், ஒன்று மேல் பிரியப்பட்டாலும் அதை அடையாமல் அடைந்தே தீர்வே என்று வெற்றி வேட்கை உடையவரும், எதிரியை கலங்கடிக்கும் மிகப்பெரிய காருண்யம் படைத்தவரும், உலகுக்கே ஒளி கொடுக்கும் மிகப்பெரிய சாதுரியம் படைத்த தன்னம்பிக்கை மிகவந்தவரும், வலிமை மிகுந்த தோள்களை படுத்த தனுராசி உய்த்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். பிரியமான தனுராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் சுகஸ்தானாதிபதி என்று சொல்லப்படும் குரு பகவான பிரகஸ்பதி உங்கள் ராசிக்கு நாளை முதல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதுரியமான தனயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். இப்படி ஒரு நல்ல நிகழ்வு நடக்க இனிமேல் நீங்கள் நாற்பத்தஞ்சு வருடம் காத்திருக்க வேண்டும். தனுராசி நேயர்களே, நீங்கள் மூலம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திராட நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை நாளை முதல் நல்ல ஒளிமயமான எதிர்காலம் காத்திருக்கின்றது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் இருள் வாழ்க்கை நீங்கி நாளை முதல், நாளை பதினொன்றாம் தேதி இந்த மே பதினொன்றாம் தேதி மதியம் ஒன்று பதினேழுந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் உள்ள குரு பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் வருவது விசேஷ தனயோகம் ஆகும். இந்த வகையில் நீங்கள் மிகப்பெரிய தனயோகத்தை, பணயோகத்தை, பதவியோகத்தை நாளை முதல் பெற்று இந்த சமுதாயத்தில் நீங்கள் பெரிய மிகப்பெரிய உயர்வு பெற்று உயர்ந்த அந்தஸ்தையும் மிகப்பெரிய தனயோக பணயோக வாழ்வாக்கிய யோகத்தை நாளை முதல் பெறுவது திண்ணம். இதை நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் மனதில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது நல்ல எண்ணம். பிரியமானவர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த முறையில் தான் அந்த தனுராசிக்காரர்கள் நாளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாளை மதியம் ஒன்று பதினேழு உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒளித்தனமான ஸ்திரத்தன்மை ஏற்படும், நல்ல நம்பிக்கை பிறக்கும், நல்ல காருண்யம் பிறக்கும், உங்களுக்கு நல்லதோர் வழி பிறக்கும். நாளை முதல் ஆறுமுக கடவுளை அனுக்கிரகத்தால் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரின் கிருபையால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் கிடைக்கும், பதவி யோகம் கிடைக்கும், பணக்கார யோகம் கிடைக்கும், குழந்தை பாக்கிய யோகம் கிடைக்கும், செய்கின்ற தொழிலில் விருத்தி ஏற்படும். நாளை முதல் நாளை நாள் உங்கள் வாழ்க்கையே வெற்றி. நா நாளை நமதே, இந்த நாளை நமதே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே என்று சொல்லும் அளவுக்கு நாளை நாள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நாளாக நாளை மதியம் ஒன்று பதிலிருந்து எதிர்பாருங்கள். ஒளிமயமான எதிர்காலம் கிடைத்து மிக மகிழ்ச்சி நாளை நாளை முதல் இந்த தனுராசிக்காரர்கள் அனுபவிக்கப் போகிறேன். ஏன் தனுராசிக்கு மாதிரி யோகம் அதிகம் செய்ய வேண்டும்? உங்கள் ராசிநாதன் அல்லவா அவர், உங்கள் சுகஸ்தானாதிபதி அல்லவா? உங்கள் வீடு மனை சிறச்சொத்து யோகத்தை கொடுக்கக்கூடியவர், மிகப்பெரிய பங்களா போன்ற வீடமைப்பை தரக்கூடியவரும், மிகப்பெரிய தேர் போன்ற காரியயோகத்தை தரக்கூடியவரும் உங்கள் ராசிநாதன் குரு பகவானே. இப்படிப்பட்ட தென்முக கடவுளான குரு பகவான் அதிகார முருகப்பெருமான் இருக்கிறப்பட்ட நீங்கள் யோகம் பெற்றவர்கள். அதனால்தான் பெரும்பாலும் சொல்லுகிறேன், உலக பெரும் தனமந்தர்களில் பெரும்பாலும் இந்த தனுசு லக்னத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருக்கின்றார். ஏன் இவர்களில் தன ஸ்தானாதிபதி என்ற சனீஸ்வர பகவான் இரண்டுக்கும் மூன்று கூடிய காரகத்தை வைத்திருப்பதால் இவர்கள் பெரும்பாலும் தன வேந்தர்களாக தன வந்தர்களாக பெரும் பணக்காரம் பெற்றவராக இருக்கின்றார்கள். இந்த உபயராசி உபய இலக்கத்தில் பிறந்த தனுராசி நேயர்கள் பிரியமானவர்களே, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கேந்திரஸ்தானத்தில் இருந்து கொண்டு அவருடைய ஐந்தாவது யோக பார்வை உங்கள் ராசிக்கு லாபத்தை பார்ப்பது, துலாமனையை பார்ப்பது. இந்த காலகட்ட தனுராசிக்காரர்கள் ஏற்கனவே நீங்கள் சில தொழில்களை செய்திருந்தாலும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நாளையிலிருந்து உங்களுக்கு ஒரு புதிய தொழில் ஆரம்பமாக போகின்றது. சிறிய தொழில் செய்தவர்களை தொழில் விஸ்தாரம் பண்ணி பெரிய தொழிலாக மாற்றி விடுவார்கள். புதிய தொழில் தொடங்கி அதன் மூலம் பெரும்பணம் சம்பாதித்து மிகப்பெரிய கோடீஸ்வரரை வந்து விடுவார்கள். இதெல்லாம் யோகம். ஏனெனில் உங்கள் ராசினர் நான்குக்குரியவன் ஒன்றுக்குரியவன் ஏழில் உட்கார்ந்து லாபத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பல வழிகளில் பணம் கொட்டோ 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 என்று கொட்டி நீங்கள் மிகப்பெரிய ஆதரவு பெற்றவராக, அதிசயம் பெற்றவர், மகிமை பெற்றவர் நாளை முதல் நீங்கள் வளம் வரப்போறீங்க. அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிநாதனை பார்க்கும் பொழுது உங்கள் முகத்தில் உள்ள சுருக்கங்கள் மாறி உங்கள் முகத்தில் தாமரை பூ போன்ற மகிழ்ச்சி ஏற்படும். இனிமேல் உங்கள் முகத்தில் தௌசண்ட் வாட்ஸ் ஒளி வருவது போல மிகப்பெரிய பல்ப் கிடைத்து உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஒளி கிடைக்கும். உங்கள் முகத்தில் ஒரு தேஜஸ், அதாவது பிறை நிலவு போல உங்களுக்கு முகத்தில் ஒரு வெண்ணிலவு போல மிகப்பெரிய ஒளி கிடைக்கப் போகிற உங்கள் முகத்தை பார்ப்பவர்கள் மிகப்பெரிய தெளிவு பெறப் போகின்றார்கள். தனுர் ராசிக்காரர்களே, நாளை முதல் உங்கள் வாழ்க்கையில் ஓவியம் போல் அரண்மனை போன்ற பாதுகாப்பும் மிகப்பெரிய மகிமை உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்றது. அவருடைய ஒன்பதாவது பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் குதூகலத்தில் உள்ள கும்பராசியை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ராகு பகவான் பெரும் தனத்தை கொடுத்து பெரும் தனக்காரை கொடுத்து கொடுத்து திக்குமுக்காடும் அளவுக்கு உங்களுக்கு பணத்தை அள்ளித்தரப்போகின்றார். ஏற்கனவே சொல்வது போல சிம்மராசிக்கு சொல்வது போல இந்த தனுராசி இருக்கும் ரிசர்வ் பேங்கில் உள்ள பண கட்டுகளை எடுத்து இவர்களை சொந்த பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய நேரம் ஏற்படும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதிகமாக சொத்து சுகங்களையும் அதிகமாக பொன்னாபரண யோகத்தையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் தரம் பார்த்து உபயோகப்படுத்துவர்களில் இந்த தனுராசிக்காரர்களும் இருக்கின்றார்கள். இந்த கேல யோகத்தினால் ராகு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய பெரும்பணத்தை கொடுத்து இந்த காலகட்டம் நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்துக்கு நிரூபிக்கப் போகின்ற போகின்றார். ஆடலுடன் பாடல கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆடலுடன் பாடல கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் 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 என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிக்கும் அளவுக்கு நீங்கள் ஒளியும் ஒளியுமாக மிகப்பெரிய குபேரனை போல் வாழக்கூடிய துல்லிய ராஜயோகம் பெற்று நாளை முதல் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய சாதுரியம் படைத்தவராக, தன்னம்பிக்கை மிகுந்தவராக, வளமை பொருந்தியவராக, வலிமை மிகுந்தவராக, திண்ணியம் பெற்றவராக, உலகிற்கு ஒளிகாட்டும் ஒளியை போல நாளை முதல் நீங்கள் திகழப் போறீங்க. பிரியமானவர்களே, இந்த காலகட்டங்களில் என் அப்பன் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகவும் சிறந்தது. முடிந்தால் குருபே குருபகவான் ஆலயம் சென்று வாருங்கள். இல்லையெனில் அருகுள்ள முருகர் ஆலயம் சென்று முருகருக்கு நெய் விளக்கு இருபத்தி நாலு நெய் விளக்கு போட்டு முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். ஓம் சரவண பவ என்ற திருமந்திரத்தை தினந்தோறும் நூற்றி எட்டு முறை எழுதி வாருங்க, சொல்லி வாருங்க. வெற்றி கிடைப்பது உங்களுக்கு. ஏனெனில் முருகப்பெருமான் என்ற செவ்வாய் உங்களுக்கு ஐந்து யோகாதிபதி அல்லவா? உங்களுக்கு யோகம் செய்யாமல் யாருக்கும் யோகம் செய்வதில்லை. தனுராசிகளுக்கே முதல் தரமான யோகத்தை செய்கின்றார். பிரியத்தரமான தனுராசி நேயர்களே, உலகத்தில் எந்த மொழி இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் முருகப்பெருமானை முழுமையாக பிடிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை அருள் வரவு பொருள் வரவு கட்டு மிகப்பெரிய குபேரயங்கப்பட்டு அனைவரும் போற்றக்கூடிய மிகப்பெரிய ராஜாவை வலம் வர போறீங்க. நாளை முதல் உங்கள் வாழ்க்கையை மறக்க முடியாத சம்பவமும் மிகப்பெரிய உயர்ந்து செல்லக்கூடிய தனயகமும் படைத்து மிகப்பெரிய தனவந்தர் பட்டியலில் நாளை முதல் தனுராசிக்காரர் வரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.